Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Christmas special plum cake தாங்க பார்க்க போகிறோம். எக் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு தாங்க நம்ம செஞ்சுருக்கோம் இன்றைக்கி. இது வந்து முட்டைலாம் எதுவுமே சேர்க்கலை, ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. நல்லா சாஃப்டாக வருங்க. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சிங்கன்னா நீங்களும் ஈஸியாக செய்யலாம். ஒரு தடவை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி ஈஸியாக வீட்டிலையே செய்யலாங்க. ப்ளம் கேக் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த Christmas க்கு வீட்டிலே செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கேக் செய்கிறதுக்கு முதல்ல வந்து கேரமலைஸ் பண்ணிக்கலாம் ஜீனியை. நான் வந்து 100 கிராம் ஜீனி எடுத்திருக்கேன். அதை ஒரு இந்த மாதிரி ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதுவாகவே நல்லா உருகி வரும். அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ ஜீனி நல்லா கலர் மாறி இருக்குங்க. இந்த தேன் கலரை விட கொஞ்சம் டார்க்காக வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ கொஞ்சம் கட்டிப்பட ஆரம்பிக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து விடுறப்ப. இருந்தாலும் அது கொஞ்சம் நேரத்தில் நல்லா கரைஞ்சி வரும். அது வரைக்கும் இருக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நல்லா கேரமலைஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு 1/4 டம்ளர் சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்கணும், ஏன்னா தெறிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விடுங்க. சுடுதண்ணி வந்து 1/4 டம்ளர் சேர்த்துருக்கேங்க. இப்போ கொஞ்சம் கட்டியான மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் நேரம் இதை கொதிக்க விட்டிங்கன்னா மறுபடியும் இந்த கட்டிலாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நீங்கள் பச்சை தண்ணி சேர்க்காதீங்க, சுடுதண்ணியே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப தெறிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சுங்க. நீங்கள் சுடுதண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிட்ட பிறகு நம்ம வந்து இதில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். கேக்குக்கு வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இது பாதாம் எடுத்திருக்கேன், முந்திரி எடுத்திருக்கேன், கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன், இந்த கோல்டன் திராட்சையும் எடுத்திருக்கேன், அப்புறம் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன், அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம இதிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இது வந்து அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம். இப்போ பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கிறேன். இது கூடவே இப்போ இந்த கோல்டன் கலர் திராட்சையும் சேர்த்துக்கிறேன், கருப்பு திராட்சையும் சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் வேணுமோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். முந்திரியும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பாதாமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இதிலே வேக விடுங்க. நல்லா சாஃப்ட் ஆகிடும் இது எல்லாமே. ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா 2 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஆறட்டும் இது கொஞ்சம் நேரம், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம கேக்குக்கு கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் அதுக்கு வந்து அரை கப்பு ஜீனி எடுத்திருக்கேன். இது வந்து 100 கிராம் இருக்கும். இது கூடவே ஒரு பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு இதெல்லாம் வந்து சேர்க்குறனால நல்லா ஒரு வாசனை கொடுக்கும். அந்த கேக்கு நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும் இதெல்லாம் சேர்க்குறனால. இப்போ இதை வந்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு வந்துடலாம். ஏன்னா இந்த ஸ்பைசஸ்லாம் இதோடு சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரைச்சாச்சுங்க. நல்லா இந்த மாதிரி நைஸாக பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கேக்குக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ கேக் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப்பு புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தயிர் வேண்டான்னு நினச்சிங்கன்னா 3 முட்டை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து முட்டை இல்லாமல் செய்கிறேன், அதனால் தயிர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வந்து அரை கப்பு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைன் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஸ்பைசஸ்லாம் சேர்த்து சுகர்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மாதிரி ஒரு சல்லடையில் சேர்த்துட்டு நீங்கள் நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து சில நேரம் சரியாக அரைக்கலைன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும், அதெல்லாம் வந்துடும். அதனால் இந்த மாதிரி சலிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா சலிச்சிட்டிங்கன்னா பாருங்கள், அரைப்படாததெல்லாம் வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துருங்க. இப்போ இது கூட நம்ம வந்து இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் வேக வச்சு வச்சுருக்கோம்ல இந்த கேரமலைஸோட, அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நான் வந்து 1.5 கப்பு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. இது வந்து 185 கிராம் இருக்கும். இன்னொரு அரை கப்பு சேர்த்துக்கணும். இன்னொரு அரை கப்பு சேர்த்துக்கிறேங்க. இது வந்து 185 கிராம் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுலாங்க. இந்த மாதிரி கலந்து விடுறப்ப நம்ம வந்து தண்ணியோ பாலோ எதுவும் எக்ஸ்ட்ராவாக தேவைப்படாது. நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. இதுக்கு வந்து ரொம்ப தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கணும்.
இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கெட்டியாக தாங்க இருக்கும். கெட்டியாக இருந்தால் தான் நம்ம வந்து கேக்குக்கு நல்லா கரெக்டாக வரும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு வந்து நம்ம பேக்கிங் பேனில் இப்போ நான் செய்ய போகிறது இல்லைங்க, நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து குக்கரில் நான் நெய் தடவிட்டு பட்டர் ஷீட் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வந்து நம்ம கலந்து வச்ச இந்த மாவை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சேர்த்தாச்சுங்க. கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளே ஏதாவது பபிள்ஸ் இருந்தாலும் வந்துடும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து மேலே கொஞ்சம் அழகுக்காக கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். இப்போ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் மேலே சேர்த்துக்கோங்க, நல்லா அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். நீங்கள் வந்து கேஸ் கட் இருக்கட்டும், விசில் வைக்க தேவையில்லை. நல்லா மூடிடுங்க. இப்போ வந்து அடிகனமான ஒரு பேன் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இப்படி கை வச்சு பார்த்தா நல்லா சூடாக இருக்கணும். இந்த மாதிரி வச்ச பிறகு இப்போ நம்ம இதில் குக்கரை வச்சிடலாம். குக்கரை வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து விசில் வைக்க தேவையில்லை. இது வச்சுட்டு ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் இப்படியே இருக்கட்டுங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டுங்க. ஒரு 40 நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. இருக்கட்டுங்க, நான் அப்புறம் காமிக்கிறேன். இப்போ 40 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பிறகு தான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நல்லா ஆறணும். நீங்கள் சூடாக இருக்கிறப்ப எடுத்தீங்கன்னா சரியாக வராது. நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ இதை ஒரு தட்டில் அப்படியே எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்து இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த குச்சியில் நல்லா ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் மெதுவாக இந்த மாதிரி கவுத்துட்டாலே வந்துருங்க. நம்ம ஏன்னா பட்டர் ஷீட் வேறு போட்டிருக்கோம், அதனால் ஈஸியாக வந்துடும். அப்புறம் மெதுவாக இந்த பட்டர் ஷீட்டை அப்படியே எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ பட்டர் ஷீட் எடுத்தாச்சுங்க. இப்போ மெதுவாக இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க கேக்கு.
அவ்வளோதாங்க, ப்ளம் கேக் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். இது முட்டை இல்லாமல் தான் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் செய்யணும்னா வீட்டிலேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Christmas க்கு வீட்டிலேயே செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.